திருக்கோளூர், அதாவது எல்லாருக்கும் நிறைய செல்வங்கள் வேணும், எண்ணற்ற செல்வங்கள் வேணும்னு ஒரு பெரிய ஆசை, ஆவல் இருக்கும். ஆனா சுவாமிக்கு, அதாவது குபேரனுக்கு தன் இழந்த செல்வத்தை மீட்க தெரியாமல் திக்கினான், திணறினான். என்ன காரணம்னா, அவன் பார்வதி மீது ப கொண்ட பார்வையினால பெற்ற சாபத்தினால அதை தீர்க்க வழி இல்லாம சிவபெருமானை நோக்கி நீண்ட நவம் த தவம் புரிந்தான். சா சுவாமி சொன்னாரு, தாமிரபரணி நதிக்கரை. ஏன் தாமிரபரணியை சொன்னான்னா, தாமிரத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அதாவது anti inflammatory, anti bacterial, anti ஃபங்கல்னு சொல்ல மாதிரி எல்லா விதமான எதிர்ப்புகளையும் அழிக்கக்கூடிய சக்தி அந்த தாமிரத்துக்கு இருக்கு. அதனாலதான் காசிக்கு இணையாக இந்த தாமிரபரணி சொல்றாங்க. நம்ம போய் காசியில குளிக்கணும், காசியிலேருந்து வடநாட்டவர்கள்லாம் த திருநெல்வேலி, அதாவது தெற்கேல உள்ள தாமிரபரணியில குளிக்கணும், பொருணை நதியில குளிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்பேற்பட்ட அந்த தாமிரபரணி நதியில் தவம் இருந்து இங்கே இருக்கும் வைக்கமா நீதின்னு சொல்லக்கூடிய பெரும் பணத்தை, அதாவது வைத்த மா நிதி, மான்னா பெரியன்னு சொல்லுவாங்க, அந்த நிதி பணங்களை வைத்திருக்கிற பெருமாளை நோக்கி தவம் செய்யும் போது எண்ணற்ற செல்வங்களை பெறுகிறோம். அதனாலதான் மாசியில வரக்கூடிய வளர்பிறை தூவாதேசி திதியில வந்து இங்க சுவாமியை அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கணும். அன்று வந்து நல்ல தேங்காயில நல்ல நெய் ஊற்றி பச்சரிசி பரப்பி சுவாமிகிட்ட முழு மனதோட நான் பல தவறுகளை செய்திருப்பேன், என்னை அறியாமலும் அறிந்தும் பல தவறுகளை செய்திருப்பேன், எல்லாத்தையும் பொருளுத்து எனக்கு எனக்கு சேர வேண்டிய சகல விதமான சம்பத்துகளையும் அள்ளி தர வேண்டும்னு இந்த பெருமாள்கிட்ட, அதாவது திருக்கோளூர் திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல இருக்க ஆழ்வார் திருநகரியில இருக்கக்கூடிய அந்த பெருமாள்கிட்ட நீங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டா இழந்த செல்வத்தை மட்டும் இல்லாம நமக்கு ஜாதகரியில வரவேண்டிய அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். அதனால ஸ்ரீவைகுண்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நவ திருப்பதியில் உள்ள திருக்கோளூர், அதாவது செவ்வாய்க்கு ரொம்ப உகந்த ஸ்தலம். இந்த ஸ்தலம் வந்து நவகிரகங்களை செவ்வாய் ஸ்தலம் தான் திருக்கோளூர். அம்பாள் பேரும் வந்துன்னா திருக்கோளீஸ்வரின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் இழந்த செல்வங்களை பெறுவோம். அதுவும் குபேரனே பெற்ற செல்வம், அதாவது குபேரனே தன் இழந்த செல்வத்தை பெற்றால் நம்மெல்லாம் என்ன மா பொருட்டுன்னு பாருங்க. அதனால சுவாமி வேண்டி விரும்பி அருளக்கூடிய இடமான இந்த திருக்கோளூருக்கு வருவோம், எண்ணற்ற செல்வங்களை பெறுவோம். வாழ்க வளமுடன். எல்லோரும் வாருங்கள், செல்வத்தை பெறுங்கள்.
ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயண.